ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். Wish you all the best. Friends, இன்றைக்கி நம்ம கலந்து பேசிக்க போகிற ஒரு விஷயம் காப்பிரைட். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காப்பிரைட்டு எவ்வளோ முக்கியமானது, அது எவ்வளோ வருமானம் தரக்கூடியது, அதை பற்றி தான் நம்ம இப்போ பேசிக்க போகிறோம். ஆனால் அந்த காப்பிரைட்டையே ஒருத்தர் வேண்டான்னு சொல்லிட்டார். அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர்கிட்ட இருந்து இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உலக மக்கள் அனைவர்கிட்டமே அவர் காப்பிரைட்டு கேட்கல, எனக்கு அது வேண்டாம். அவர் மட்டும் காப்பிரைட் கேட்டிருந்தாருன்னா நம்ம உலக மக்கள் அனைவரும் அவருக்கு காப்பிரைட் செலுத்தியிருக்கணும். உலக மக்கள் மட்டும் இல்லை, இனிமே பிறக்க போகிற குழந்தைகள் கூட அவர்கிட்ட காப்பிரைட் செலுத்தியிருக்கணும். அப்பேற்பட்ட மாமேதை தான் காப்பிரைட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. காப்பிரைட்டு கேட்காம விட்டுட்டார். அவர் மட்டும் காப்பிரைட் கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி இருக்கிற உலக பணக்காரர்கள் யாராக இருந்தாலும் அவருக்கு பின்னாடி தான் இருந்திருப்பாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை அவர் வேண்டாம், எனக்கு வேண்டாம், காப்பிரைட் வேண்டாம்னு மறுத்துட்டு நான் செய்கிற ப்ரொஃபஸர் வேலைக்கு என்ன சம்பளமோ அதை மட்டும் கொடுங்க, அதுவே என் வாழ்க்கைக்கு போதுமானது அப்படின்னு சொல்லிட்டாரு. என்னுடைய கண்டுபிடிப்புக்கு நான் காப்பிரைட் கேட்க மாட்டேன், இது உலக மக்களுக்கு பொது உடைமை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய மாமேதை யாருன்னு கேட்குறீங்களா? Jonas Salk, Albert Sabin. Jonas Salk என்கிறவர் போலியோ தடுப்பூசியை கண்டுபிடிச்ச மாமேதை. ஆல்பர்ட் சபின் என்கிறவர் போலியோ சொட்டு மருந்தை கண்டுபிடிச்சார். இந்த ஜோனாஸ் சால்க் என்ற மாமேதை தான் காப்பிரைட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் மட்டும் கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி பிறக்க போகிற குழந்தை கூட அவருக்கு காப்பிரைட் செலுத்துகிற மாதிரி இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த காப்பிரைட்டு கேட்காம விட்ட அந்த பெரிய மனுஷர் அந்த மருந்தை எவ்வளவு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சார் தெரியுமா? அதாவது சாதாரணமாக கண்டுபிடிக்கல ஃப்ரெண்ட்ஸ், 7 வருடம் மிக கடுமையாக உழைச்சிருக்காரு. அப்போ எல்லாம் இந்த நோய், இப்போவும் தான் இந்த நோய் தீராத நோய் தான். இது இப்போ இந்தியாவில் இல்லை, இந்தியாவில் இல்லையே தவிர, அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க இல்லையே தவிர, ஆனால் நோய் கிருமி இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அது பிறக்கிற குழந்தைகளை தான் முதல்ல பாதிக்கும். அதாவது இளம்பிள்ளை வாதம்னு அதுக்கு பேர் தமிழில். அது பிறந்த குழந்தையிலேருந்து அந்த தடுப்பூசியை நாம் மறந்தாலும் சரி, நம்ம பெற்றோர்கள் மறந்தாலும் சரி, மருத்துவமனைகளில் அந்த மருந்தை அரசாங்கம் கண்டிப்பு பண்ணி அதை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. மருத்துவர்கள் மறக்காமல் பிறந்த குழந்தைக்கு எத்தனை வயசு வரைக்கும் போடணுமோ அத்தனை வயசு வரைக்கும் அதை சொட்டு மருந்தாகவும் தடுப்பூசியாகவும் செலுத்திக்கிட்டே தான் இருக்காங்க. அதை மாதிரி செலுத்தினாதான் அந்த நோய் அந்த குழந்தைக்கு வராது. அது ஒரு வயது வரைக்கும் அதை செலுத்திட்டு அதுக்கப்புறம் விட்டுட்டா அந்த நோய் வரவே வராது. அந்த நோய் வந்துடுச்சுன்னா அது எப்படின்னா இடுப்புக்கு கீழே, அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் இளைய தலைமுறையினர் இதை பார்ப்பீங்க, நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்களுமே நோயிலேருந்து தப்பிச்சிருக்கிற ஒரு வர வாழ்க்கையை தான் வாழ்ந்துன்னு இருக்கீங்க. அந்த மாமனிதர் கொடுத்த மருந்தில் தான் நம்ம இன்றைக்கி ஆரோக்கியமாக இருக்கிறோன்றதுனால இதை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அந்த நோய் வந்துடுச்சுன்னா கால் வந்து ஊனமுற்ற மாதிரி சூம்பி போயிடும், இடுப்புக்கு கீழே விளங்காமல் ஆகிடும், அதாவது உபயோகமற்ற உறுப்புகளாக ஊனமற்ற உறுப்புகளாக மாறிடும். அதாவது அந்த மாதிரி ஆன ஒரு குழந்தை இறக்கும் வரை, அது வயதாகி இறக்கும் வரை அந்த மனிதன் அப்படியே தான் அந்த மாற்றவே முடியாத அந்த நோயோடு தான் அவங்க இறக்கணும். அது மறுபடியும் அதுக்கு எந்த ஒரு தீர்வுமே கிடையாது. அந்த நோய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா கால் வீணானதுன்னா வீணானது தான், இடுப்புக்கு கீழே பலகீனமாயிட்டாங்க, உடம்பு முடியாமல் போயிடுச்சு, அந்த உறுப்பெல்லாம் பாதிச்சு போச்சு, கால் கையெல்லாம் விளங்காமல் போயிடுச்சு, வாதம் வந்துடுச்சுன்னா அது அவ்வளோதான். அதுக்கப்புறம் சரிப்படுத்தவே முடியாது, அதுக்கு மருந்தே கிடையாது. வராமல் தடுத்துக்கலாமே தவிர அதை வந்த பிறகு அதை சரிப்படுத்தவே முடியாத ஒரு நோய், கொடூரமான நோய். இது குழந்தைகளுக்கு தான் பாதிக்கும். இந்த நோய் தொற்று நோய். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு தொற்று நோய். இந்த தொற்று நோய் மனிதர்களுக்கு மட்டும்தான் வரும், மற்ற உயிரினங்களுக்கு இந்த தொற்று நோய் வரவே வராது. மனிதர்களுடைய மூளையில் போய் தேங்கி அவங்களுக்கு மட்டும்தான் அது வரும். இந்த தொற்று நோய் எப்படி பரவும்? இது வாத நோய் தானே, இது எப்படி பரவும்னா, ஆமாம், மனித கழிவு மல கழிவுலேருந்து அந்த நீர்லேருந்து அது பரவும். இன்றைக்கி இருக்கிற பாதாள சாக்கடை வெடிப்பு, அங்கங்கே ஓடுற ரோட்டில் ஓடுற சாக்கடை தண்ணி கேட்கவா வேணும்? நம்ம அந்த நோயை மறந்து அது மேலே வண்டி பைக்கெல்லாம் ஓட்டி சர்ன்னு ரெண்டு பக்கமும் அடித்து தண்ணி தெறிக்குது. அதுக்கப்புறம் அதில் நாம் நடந்து வேற போகிறோம். மழையில் ஏகப்பட்ட தண்ணி வாய்க்கா வழியெல்லாம் போகுது. இவ்வளோ அமக்களத்துக்கு நடுவுலையும் அந்த கிருமி வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது, சௌரியமாக இருக்குது. ஆனால் எந்த மனிதனையும் தொட முடியல நம்ம இந்தியாவில். அது பல நாடுகளில், சில நாடுகளில் இன்னமும் இருந்துகிட்ருக்கு. நம்ம இந்தியாவில் அது பல வருஷமாக நம்ம அந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்க யாரும் இல்லைன்னு தகவல் போய்கிட்டே இருக்கிறதுனால, மருத்துவமனைகள்லேருந்து போய்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி ஒரு இந்தியாவில் அந்த நோயை மிக ஸ்ட்ராங்காக தடுத்து நிறுத்தியிருக்காங்கன்னு பல வருடங்களுக்கு அப்புறம் சர்டிஃபிகேட்டு நம்ம வாங்கியிருக்கிறோம். பல வருடங்களாக தொடர்ந்து அப்படி போலியோ அட்டாக் இல்லாத குழந்தை இருந்துக்கினே இருந்ததுனால தான் இன்னமும் இருக்கும். அதுக்கு மருந்து தொடர்ந்து தயாரிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க, அதை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, தயார் நிலையிலே தான் இருக்குது, செலுத்திக்கிட்டே தான் இருக்கிறாங்க, நிறுத்தவே இல்லை. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய விஷயம் நம்மளுக்கு நடந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். இது அந்த மாதிரி ஒரு மருந்தை கண்டுபிடிச்சதும் அதை மறுபடியும் பாதுகாத்து அதை செலுத்திக்கிட்டே இருக்கிறதுன்றது நடந்துக்கிட்டே இருக்குது. நாட்டில் நிறைய அநியாயங்கள் நடக்குது அப்படி இப்படின்றோம். ஆனால் இந்த ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நம்ம சமூகத்துக்கு, நம்ம மனிதர் குலத்துக்கு நடந்துக்கிட்டே இருக்கிறத நம்ம மறந்தே போயிட்டோம் பாருங்கள். இதை ஞாபகப்படுத்திக்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தையும் தரும், மன நிறைவும் தரும் பாருங்கள்.
அந்த மாதிரி தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த அந்த நோய் வராமல் நம்ம அந்த தடுப்பூசியும் வாய் வழியாக சொட்டு மருந்தும் போட்டுட்ருக்கோம். ஆல்பர்ட் செபின் அப்படின்றவர் தான் அந்த சொட்டு மருந்து வடிவை கண்டுபிடிச்சார். அதை வந்து குழந்தைங்களுக்கு நம்மளுக்கு பார்ப்போம் பாருங்கள், ஆன வாயை திறந்துருக்கும், ஒரு சொட்டு ட்ராப் இறங்குற மாதிரி படங்களாக பார்த்துட்ருக்கோம். சின்ன குழந்தைகள் வச்சுருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தெரியும், உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் போட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டுட்டு போயிருப்பீங்க. பிறக்கும்போதே அவங்களும் போட்டுருவாங்க ஊசியை. உங்களுக்கு நினைவில்லைனாலும் நம்ம தாய் தகப்பனுக்கு சொல்ல தெரியலனாலும் மருத்துவமனையில் மருத்துவர்கள் அதை போட்டுருவாங்க அந்த ஊசியெல்லாம். அந்த சொட்டு மருந்தையும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்தந்த வயசில் இந்தந்த டைமில் நீங்கள் வந்து போட்டுக்கினே இருக்கணும்னு நமக்கு அறிவுறுத்துவாங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ பெரிய நன்மை பாருங்கள். மிகப்பெரிய சாபம் மாதிரி அந்த ஒரு போலியோ அப்படின்றது இன்னும் சில நாடுகளில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நாம் WHO அந்த உலக சுகாதார அமைப்பின் மூலம் நம்ம பல வருடங்களாக அந்த நோயிலேருந்து மீண்டு இருக்கிறதுனால, தடுப்பு முறையில் சிறப்பாக இருக்கிறதுனால, மீண்டு இல்லை தடுப்பு முறையில் சிறப்பாக இருந்துக்கிட்டு நம்ம சமூகத்தில் ஒழுங்காக இருக்கிறதுனால அந்த சர்டிஃபிகேட்டு நமக்கு போலியோ அட்டாக்குன்றது அந்த இல்லை அப்படின்ற அந்த சர்டிஃபிகேட்டை நம்ம வாங்கியிருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுக்கு தான் அவர் காப்பிரைட்டு வேண்டான்னு சொல்லியிருந்தார். இந்த மருந்தை அவர் கண்டுபிடிச்சது தான் இருக்குது பாருங்கள். மிக மிக பெரிய போராட்டம். அதாவது ஒரு விஷயத்தில் நன்மைக்குள் தீமையும் தீமைக்குள் நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். அவர் கண்டுபிடிச்ச மருந்து எங்கேருந்து எடுத்திருக்கார் பாருங்கள். அது ஒரு வைரஸ், ரொம்ப கெடுதல் பண்ணக்கூடிய, மனிதனுக்கு உயிரை கொல்லக்கூடிய, ஜுரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வைரஸ் தான். எனக்கு பேரெல்லாம் தெரியாது, பொதுவாக நான் மேலோட்டமாக உங்களுக்கு இந்த விஷயத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். பேரெல்லாம் மனப்பாடம் பண்ண தெரியல அந்த வைரஸ் பேரெல்லாம். இருந்தாலும் நீங்கள் படிக்கிற பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா இதை கவனமாக என்னன்னு பார்த்து படித்து மருத்துவத்துறையில் நீங்களும் சிறந்து விளங்குங்க. அந்த வைரஸு தான் அவர் கண்டுபிடிச்சி அந்த வைரஸு ஜுரத்தை கொடுத்து உயிரை கொல்லிடும் மனுஷனை. அந்த வைரஸை எடுத்து தான் அவர் அதற்கு போலியோ சொட்டு மருந்துக்கு தயார்படுத்தினார். அதாவது அந்த வைரஸை பலமிழக்க வச்சு அதில் தேவையில்லாதெல்லாம் எடுத்துட்டு அந்த வைரஸை தான் மருந்தாக மாற்றிட்டார். மருந்தாக மாற்றி மனுஷனுக்கு கொடுத்துன்னு இருக்கார். அது வந்து இவ்வளோ பெரிய நோயை குணப்படுத்துகிற ஒரு மருந்தாக மாறிப்போச்சு. இதைத்தான் ஃப்ரெண்ட்ஸ், சில நேரம் நமக்கு வரத்தையே நம்ம சாபமாக மாற்றுறதும் உண்டு, சாபமாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு வரமாக மாற்றிட்டார் அவர். தனக்காக இல்லை, உலக மக்கள் அனைவருக்கும், இனிமே பிறக்க போகிற எல்லா உலக மக்கள் குழந்தைகளுக்கும் அவர் இதை மாதிரி கொடுத்துருக்கிறாரு. நான் அவருக்கு மிக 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 நன்றியை செலுத்திக்கிறேன். ஏன்னா நானுமே ஆரோக்கியமாக உட்காந்துக்கிட்டு பேசுகிறேன். நம்ம வீட்லேயும் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்காங்க, நம்ம நாட்டிலையும் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நல்ல ஆரோக்கியமான மக்கள் கை கால்களோட அவங்களுடைய உழைப்பை அழகாக கை கால் செய்து பொழைச்சிக்கிறாங்க.
இதை நினைக்கும் போது நடக்கிறதுக்கு சௌரியமாக இருக்குது. இதை நினைக்கும் போது நான் அவருக்கு மிகுந்த நன்றியை செலுத்திக்கிறேன். அவர் மானசீகமாக நான் வணக்கத்தையும் செலுத்திக்கிறேன். அவர்கள்லாம் நம்ம வணங்கப்பட வேண்டியவங்க. நினச்சி பார்க்கும்போதே அவங்களுக்கு நமக்கு மனசு அப்படியே பூரிச்சு போகுது பாருங்கள். இவ்வளோ பெரிய நன்மக்கள், மேதைகள் நமக்காக என்னென்ன பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க மறைஞ்சு போயிருக்கலாம், அவங்க பண்ண செயல் பாருங்கள் இன்னும் சுழன்றுக்கிட்டே தான் இருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப உங்களோட பகிர்ந்து பேசிக்கணும்னு ஒரு சந்தோஷத்தில் பேசினேன். ஃப்ரெண்ட்ஸ், இது அவர் பேர் வந்து ஜோனாக் சால்க் ஆல்பர்ட் சபின். போலியோ தடுப்பூசியை கண்டுபிடிச்சவர், போலியோ சொட்டு மருந்தை கண்டுபிடிச்சவர். இதை உங்களோட நான் கலந்து பேசினதில் ரொம்ப சந்தோஷம் friends. Thank you, thank you so much.